நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்பதை சரியாக அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள நான் யார் என்கிற அறிவு நம்மளை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்துவுக்குள்ள நம்மளை முன்னோக்கி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நடத்தி செல்லுகிறதா இருக்கிறது. ஆமென். இந்த கிறிஸ்துவ ஜீவியமே என்ன அப்படின்னா ஒரு பக்தி மார்க்கம் அல்ல, ரொம்ப பக்தியாக இருக்கிறது அப்படின்றது கிடையாது. இது ஒரு அறிவு ஜீவியம். ஆமென். ஏன்னா நமக்கு இந்த அறிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. யோவான் பதினேழு மூன்றை நம்ம வாசிக்க போகும்பொழுது அதில் எப்படி போட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எல்லாரும் சொல்லுங்க, அறிவதே. ஸோ இங்க ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிப்பதேன்னு சொல்லலை, நம்புவதேன்னு சொல்லலை, அறிவதே அப்படின்னு போட்டிருக்கு. So it is very very vital. அந்த அறிவு தான் நமக்கு ஒரு நித்திய ஜீவன் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே இருக்கிற நம்ம எல்லாரும் சொல்லுவோம், எனக்கு அந்த மெய் தேவன் யாருன்றது தெரியும், அவர் அனுப்பினவராய் இயேசு கிறிஸ்துவையும் தெரியும் தெரியும் என்று சொல்லுகிற ஒரு அறிவை குறித்து சொல்லலை. There is அதில் நிறைய ஆழங்கள் இருக்கிறது. ஆமென். அப்போ நம்ம அந்த அறிவுல வளர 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 never ever we can say ஒரு நாளில் நான் எல்லாத்தையும் அவரை குறித்து அறிஞ்சிட்டேங்க, எனக்கு போதுங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இதுக்கு நித்தியமே போதாதுன்னு தான் சொல்லணும் அவர் அறியணும்னா. அப்போ அந்த அறிவுல நம்ம இந்த பூமியிலேயே வளர ஆரம்பிக்கிறோம். அந்த அறிவை பெற்றுக்கொள்ள அறிய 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 என்ன அப்படின்னா அந்த நித்திய ஜீவன், அந்த ஜீவனை நம்ம அனுபவிக்க ஆரம்பிப்போம். ஆமென். அதே மாதிரி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான். நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிரி இருக்கிறான்ற அறிவே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது நடந்தாலுமே அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க அப்படியே நடு வழியில போய் ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து கிடந்தா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இது கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. No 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 no. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு எதிரி ஒருவன் இருக்கிறான். அவன் அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தந்திர உபாயங்கள்லாம் எப்படி என்று சொல்லி நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டும். அதனாலதான் பவுல் அப்போஸ்தலன் எழுதும் பொழுது சொல்றாரு, ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு நான் அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவனுடைய தந்திரங்கள் எல்லாம் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரியும் அப்படின்றாரு பவுல் அப்போஸ்தலன். அப்ப நம் நம்மளும் சில காரியங்களை அறிஞ்சு வச்சிருக்கணும். அந்த அறிவு ஏன் முக்கியம்னா, மோசம் போகக்கூடாதுன்றதுக்கு நமக்கு ஒரு அறிவு தேவை. அந்த அறிவு என்னன்னா, நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான். அந்த எதிரி அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். So all that happens in your life, it's not God. Amen. அது தேவன் கிடையாது. எல்லாம் நடக்கிற எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம் கிடையாது.
ஏமேன். நட சில காரியங்களுக்கு இந்த எதிரி, மோசம் போகிற சில காரியங்களுக்கு எதிரி காரணமாக இருக்கிறான். ஸோ இது நம்ம அறிஞ்சு கொள்ளணும். ஸோ தேவனை குறித்த ஒரு அறிவு முக்கியம், நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான்ற அறிவு முக்கியம். அதே நேரத்தில் கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்கிற அறிவை நீங்களும் நானும் கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். பிரதர், எனக்கு நான்லாம் ஒரு முக்கியமான ஆள் கிடையாது, நான்லாம் முக்கியம் கிடையாது அப்படி சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நீங்க முக்கியமான ஒரு ஆள் தான். ஏமேன். அவர் இயேசு கிறிஸ்துவையே இந்த பூமிக்கு அனுப்புனது எதுக்கு தெரியுமா? ஏமேன், உங்களுக்கும் எனக்காக தான். அப்ப நீங்களும் நான் எவ்வளவு விசேஷமானவர்கள் சொன்னா, ஒரு விசேஷமான பரிச, விசேஷமான ஒருவரை, பரலோகத்துல முதன்மையான ஒருவரை அவர் நமக்காக அனுப்பிச்சிருப்பார்னா, we are so very important. Amen. அப்ப நம்ம யார் என்ற அறிவை பெற்றுக்கொள்ளணும். கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்கிற அறிவை நான் எப்பவுமே பெற்றுக்கொள்ளணும். இப்ப நான் ஜெபம் போன போறேன் அப்படின்னு சொன்னா, இன்டு my prayer closet நான் போகும் பொழுது நான் எப்பவுமே எப்படி நினைப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தனி தனித்து தனிமையில் ஜெபம் பண்ண போகிறேன் அப்படின்னு தான் நான் போவேன். தனித்து நான் ஜெபம் பண்ண போகிறேன் என்று போகும் பொழுது ஒரு காரியத்தை நான் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும், நான் தனிமையிலே இல்லை என்பது. நான் தனித்து தனிமையிலே ஜெபம் பண்ண போனாலும் நான் தனிமையிலே இல்லை. ஏன்னா ஜெபம் என்பது ஒரு உரையாடல். It's a dialogue, it's not a monologue. அது ஒரு வழி சம்பாஷணை கிடையாது, இரு வழி சம்பாஷணை. அப்ப ஜெபம் பண்ண போகும் பொழுது அங்கே நான் யாரையோ சந்திக்கிறேன், அவரோடு நான் பேசுகிறேன், உறவாடுகிறேன். I am not alone. யாருமே தனித்து தனிமையாலாம் ஜெபம் பண்ணவே முடியாது. அப்ப நம்ம ஜெபம் பண்ண போகும் பொழுது நம்ம தேவனை சந்திக்கிறோம், தெய்வீக சந்திப்புகள் உண்டாகிறது. இதுதான் நம்முடைய அனுபவம். பாருங்க, சில நேரத்துல நம்ம தேவனை சந்திக்கிறோம், தெய்வீக அனுபவங்கள் உண்டாகிறது. சில நேரத்துல தேவ தூதர்களை சந்திக்கிறோம். சில நேரத்துல சூழ்நிலைகள் நமக்கு முன்பாக அப்படியே ஜெபிக்கும் பொழுது சில நேரத்துல அப்படியே ஒரு பெரிய மலை போல எழும்பி நிற்கும். அதை பார்த்து நம்ம கட்டளையிட்டு கொண்டு இருப்போம். சில நேரத்துல எதிரி, அவன் சத்துரு, அவன் எதையாவது ஒரு காரியத்தை காண்பித்து கொண்டு இருப்பான், அவனை கடிந்து கொண்டு இருப்போம். இதெல்லாம் நமக்கு இருக்குது பாருங்க. அதனால நமக்கு தெ- நல்லா தெரியணும் that when I go into my prayer closet, I am not alone. இன்னொரு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த வீ நம்ம ஒரு வீட்டில் தனியா இருந்தா கூட நம்ம தனிமையா இல்லை. எங்க இருந்தாலும் சரி, ஈவன் இங்க கூட நீங்க நல்லா பாருங்க, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க தான் கிடையாது, அதை காட்டிலும் ரொம்ப க்ளோஸ் பை ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு உங்களை சுத்தி இருக்கு. ஒரு ஆவிக்குரிய உலகம் இருக்கிறது, ஆவிக்குரிய ஜீவ ராசிகள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறது. அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லைன்னு போட்டிருக்கு. தேவன் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார், தேவதூதர்கள் இருக்கிறார்கள். ஏமன். எதை நம்ம அட்ராக்ட் பண்றோமோ அந்த காரியம் நம்மளை நம்மளோட ரொம்ப நெருக்கமா இருக்கும். நீங்க தேவனை அட்ராக்ட் பண்ணீங்கன்னா தேவ பிரசன்னம் உங்களை சுத்தி இருக்கும். தேவ தூதர்கள் இருக்கிறத மற்றவர்கள் பார்ப்பார்கள். அதே நேரத்துல கசப்பு, மன்னியாமை, கோபம், மூர்க்கம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா வேற சில ஜீவராசிகள் உங்க பக்கத்துல நிற்கும், அதுவும் பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் இருக்குது. ஸோ தனிமை என்பது ஒரு மனுஷனுக்கு என்னைக்குமே கிடையாது. We are surrounded by a spiritual world. இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஜெபம் பண்ண போகும் பொழுது என்ன அப்படின்னா, நம்ம தேவனோடு பேசுகிறோம், dialogue. Amen, it's happening.
இப்போ நான் ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ண போகும் பொழுது சில நேரத்தில் we fast and pray, amen. அது உண்மையிலே நம்ம டைமை செட் அப்பார்ட் பண்ணி, சில நேரத்தில் சில சாப்பாடை ஒதுக்கி, சில விருப்பு வெறுப்புகளை வச்சுட்டு நம்ம உட்கார்ந்து தேவனுடைய முகத்தை தேட ஆரம்பிப்போம். தேவனுடைய முகத்தை தேட ஆரம்பிச்சு அந்த தேவனுடைய முகத்தை தேடி அதுக்கப்புறம் முடிக்க போகும்பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பரலோக காட்சி கிடைக்காதா, ஆண்டவராக இயேசு தரிசனமாக மாட்டாரா, ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம மெச்சூர்டு கிறிஸ்டியன்ஸ் தான், நமக்கு வார்த்தை இருக்கிறது, ஆவியானவர் கூட இருக்கிறார், எல்லாம் இருக்குது. But there are spiritual experiences, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அனுபவங்கள் இருக்கிறது. அப்போ அதெல்லாம் எதிர்பார்ப்போம் பாருங்க. ஏதாவது ஒரு தேவதூதன் வரமாட்டாரா, வார்த்தை வெளிப்படாதா, இல்லை ஒரு பரவசம் உண்டாகுமா, எதையாவது யோசிப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறார். அவர் உபவாசம் முடிச்சு வரும்பொழுது அவர் முதல்ல சந்திச்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் முதல்ல பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பரலோக காட்சி இல்லை, அவர் தேவனுடைய சத்தத்தை கேட்கல. அவர் பார்த்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசாசு, சோதனைக்காரன் அப்படின்னு போட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான காரியமா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஜெபம் பண்ணி அப்படியே ஃபயரா அப்படியே ஃபுல்லா அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வரும்பொழுது the first thing you will meet is your devil. Amen. Not some other devil, you will meet your devil. அந்த டெவில் எப்படி வருவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நிறைய நேரத்தில் கொம்பு வச்சுட்டு வரமாட்டான். நம்மளுடைய யோசனை நம்முடைய எண்ணங்களை போலவே அந்த எண்ணங்கள் வரும். நிறைய நேரத்தில் இது என்னுடைய யோசனை, இது என்னுடைய எண்ணம் என்று நான் நினைப்பேன். ஆனால் அது என்னுடைய எண்ணம் இல்லை, அது என்னுடைய யோசனையும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க மறுபடி பிறந்த பின்பு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து மெல்லிய சத்தத்திலே பேசுகிறார். அது எவ்வளவு உண்மையோ அதே போல எதிரியானவன் உங்கள் காதிலே உங்களை குறித்து தவறான காரியங்களை, களைகளை அவன் விதைத்து கொண்டே இருக்கிறான். அவன் ஃபர்ஸ்ட் சோதனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்ஃப் ஐடென்டிட்டியை தான் ஃபர்ஸ்ட் அவன் அட்டாக் பண்றான். அவன் மொத அடிக்கிற காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ கிறிஸ்துவுக்குள் யார் என்பதை தான் அவன் தாக்க பார்க்கிறான். அதை தான் தேவனை குறிச்சு அறிவு இல்லை, எதிரியை குறிச்சு அறிவு கிடையாது. நான் என்ன குறிச்சு யார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்பதுதான் அந்த இடத்துல என்னை ஜெயிக்கிறவனாய் நிறுத்தும். பிசாசு சோதனைக்காரன் இயேசுவிடத்துல வந்து the very first temptation என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால், if you are the son of God, தெய்வீகத்தின் மேல ஒரு சந்தேகத்தை அவருக்குள் விதைக்க பார்க்கிறான். குமாரத்துவத்தின் சன்ஷிப் மேல அவருக்குள்ள ஒரு சந்தேகத்தை அவன் விதைக்க பார்க்கிறான். நம்ம இந்த தாட்ஸ் நம்மளோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும் பொழுது அதை நீங்களும் நானும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அவன் களையை விதைச்சிட்டு அவன் போயிடுவான் பாருங்க. போனதுக்கு அப்புறம் நம்ம மனம் புதிதாகணும், நம்முடைய எண்ணங்கள் மறுரூபமாகணும்.
நம்ம அதை டீல் பண்ண வேண்டியது இருக்கு, சரி செய்யணும். எப்படி சரி செய்கிறது? ஆண்டவராய் இயேசு சொல்றாரு, எழுதி இருக்கிறது. That is the answer, that is the remedy. இன்னைக்கு நமக்கு எழுதி இருக்கிறதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு தெரியும், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் அப்படின்னு சொன்னா நான் தேவனுடைய குமாரன். Amen. Every time I go, அந்த ஐடென்டிட்டி, அந்த அடையாளம் தான் என்னுடைய அடையாளம். ஆமென். பாருங்க, இந்த அறிவோட தான் முத நான் கிறிஸ்துவுக்குள்ள யார் என்கிற அறிவை சரியாய் பெற்றுக்கொண்டு தான் அதுல ஒரு அசைவில்லாம ஒரு நம்பிக்கை உள்ளவனாக நான் தேவனை நோக்கி ஜெபிக்க போகும் பொழுது அந்த ஜெபம் அது பதில் அளிக்கிற ஒரு ஜெபமா இருக்கும், பதில் கொடுக்கிற ஒரு ஜெபமா இருக்கும்.